உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே தேவை. ஒரு like and subscribe and bell button press பண்ணிங்க. நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2 ஏக்கர் புஞ்சை நிலம் வந்து விற்பனை கொடுத்துருக்காங்க. இந்த 2 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20 அடி ரோடு, அதாவது மண் ரோடு வந்து ஒரு 500 மீட்டர் கிட்ட இருக்குது. அதாவது 300 மீட்டர்லேருந்து 400 மீட்டர் இருக்கும். மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு 20 அடி ரோட்டில் இருக்கிற ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கம்பி வேலி போட்டிருக்காரு. அவரோட ஏக்கருக்கு மொத்தம் அவர்கிட்ட 5 ஏக்கரா இருக்குது. அதில் வந்து 2 ஏக்கரை இப்போ விற்கிறாரு. அந்த 2 ஏக்கரில் பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி அந்த முள்வேலி, அந்த கம்பி வேலி போட்டிருக்காங்க பாருங்கள். அவரோட பவுண்ட்ரி லைனை கரெக்டாக அளந்து கம்பி வேலி போட்டிருக்காரு. இந்த 2 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் ரோடு இங்கேருந்து பார்த்தாலும் தெரியும். மெயின் ரோடு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வண்டி போக போகுது பாருங்கள். வண்டி போகும், அதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து வெறும் 500 மீட்டர் தான் நம்மளுக்கு location. First class layout piece இது. புஞ்சை நிலம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரு விவசாய நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இது வாங்கலாம். அதை பார்த்தீங்கன்னா கார் போகுது பாருங்கள், வண்டி. அதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து நம்ம லொக்கேஷனுக்கு வெறும் 400 மீட்டர் தான். மண் ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20 அடி மண் ரோடு இருக்குது. பஞ்சாயத்து ரோடு. நீங்கள் தாராளமாக வரலாம். வேறு கழனியில் வரணுமோ அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கான பாதையிலே நீங்களே வரலாம். இதாவது 20 அடி ரோடு, மண் ரோடுன்னு நினைக்காதீங்க. டெஃபினட்டாக நீங்கள் மெட்ரல் ரோடோ தார் ரோடோ நீங்களே கூட போட்டுக்கலாம். 2 ஏக்கராக கொடுத்துருக்காங்க. 2 ஏக்கரா வித் வீடோட சேர்த்து கொடுக்குறாரு. விவசாயம் பண்ணின்னு இருக்காங்க. ஃபார்ம் லேண்டு வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ப்ளீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் பக்கத்தில் இருக்கிற லொக்கேஷனுக்கு இருக்குது. நியர்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி வீடு நிறையவே இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் லேஅவுட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் பண்ணின்னு இருக்காங்க. இதில் வந்து 2 ஏக்கரா உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. வீடும் இருக்குது. ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடும் கட்டியிருக்காரு. ஒரு தளம் போட்டு வச்சுருக்காங்க. ஃபார்ம் லேண்டு, அதை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி நம்ம உட்காரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஃபஸ்ட் கிளாஸ் லேஅவுட்டாக இருக்கும். உங்களுக்கு வாங்கன்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 70 லட்சம் சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க.